கூடாதுதான், கொலை செய்தல் கூடாதுதான், மாமிச உணவு உண்ணுதல் கூடாது அப்படின்றதுல எனக்கு ஒரு மாற்று கருத்து இருக்கு.
ஆ ஆமா. ஆ மாமிச உணவு.
மாமிச உணவு உண்ணுதல் கூடாது, அதுல ஒரு மா மாற்று கருத்து இருக்கு. ஏன்னா
சரி, அதுல அதுல உங்களுக்கு என்ன கருத்து வேறுபாடு?
நம்ம வந்து என்ன கருத்து வேறுபாடுன்னா வச்சுங்களேன்,
ஆ
அது அதான் அவங்க ஏய் நீ போடா நாங்க பேசிட்டு வரோம் முன்னு கிளம்புடா.
சொல்லுங்க.
அது வந்து சரி, ஒரு உணவு பழக்கம் இருக்குல்ல, அந்த உணவு பழக்கம் வந்து அது அவங்க அவங்கள சார்ந்தது.
ஆமா.
இப்ப நம்மளே கூட மனிதர்கள் தோன்ற காலத்துல நம்ம யாரும் எந்த செடி கொடியும் சாப்பிடவே இல்லை.
ஆ ம் ம் ஆ ஆ
ஏன்னா நம்மளுக்கு பயம், எங்க செடி கொடியை சாப்பிட்டா செத்து போயிடுமோ அப்படின்னு ஒரு பயம் இருந்துச்சு நம்மளுக்கு.
ஆ ஆ
ஆரம்ப காலகட்டத்தில் மக்கள் வந்து வேட்டையாடி மட்டும் தான் சாப்பிட்டாங்கல்ல.
ஆமா.
வேட்டையாடுறதுன்னா என்ன, மற்ற உயிர்களை கொண்டு தான் சாப்பிட்டாங்க.
ம் ஆமா.
அதுல தான் புரோட்டீன் இருக்கு, உடலுக்கு தேவையான சத்து கிடைச்சிது அவங்களுக்கு.
ஆ ம்
ஸோ நம்ம இப்போ இப்போ என்னது ஆரம்பத்துலேருந்தே நம்ம வந்து ஒரு மாமிச உண்ணி தான், மனிதர்கள் மாமிச உண்ணி தான்,
மாமிசம் சாப்பிடணும்.
மாமிசம் சாப்பிட்டுட்டு தான் இருந்தோம்
சரி சரி.
சரிங்களா. அதனால இங்க வந்து மாமிச உணவு சாப்பிடுதல் கூடாது அப்படின்னு சொல்லி போட்டுருக்காங்கல்ல.
ஆமா.
ஒருவேளை அதுக்காக தான் நம்ம இருக்கோம்னா மாமிச உணவு சாப் மாமிசமே சாப்பிட்ற ப பழக்க வழக்கம் இருந்தது.
சரி சரி.
உணவு
அவங்க ஏன் மாமிசம் சாப்பிடக்கூடாதுன்னு போடுறாங்க?
அவர் என்ன சொல்றாருன்னா, மற்ற உயிர்களை கொண்டு தானே நான் சாப்பிட போறேன், அதனால மாமிசம் சாப்பிட வேணான்றாங்க.
சரி, கொன்னா என்ன கொன்னா என்ன ஆகும்?
ஒன்னா என்ன ஆகுமா,
ஒரு ஆடு அறுக்குறாங்கல்ல, ஆடு அறுக்குறாங்கல்ல, அப்போ அது என்ன ஆகுது? அது அந்த ஆடு
அதுல உயிர் போகுது, துடிக்குது, துன்பப்படுது, துன்பப்படுது.
ஆ? துடிக்குது பார்த்துருக்கீங்களா?
ஆமா, கண்டிப்பா
கதறது பார்த்துருக்கீங்களா? துடிக்குதுல்ல. அது துடிக்குதுன்னா அதுக்கு உணர்வுல ஒரு அனுபவம் இருக்கும்.
கண்டிப்பா
என்ன அனுபவம் இருக்கும்?
அது ஒரு வேதனை அனுபவிக்கும், துன்பத்தை அனுபவிக்கும்.
துன்பம், மரண வேதனை.
ஆமா, இது சார்ஜ் போட்டுட்டுமா? ஆமா, சார்ஜ் கூட போட்டு ஒரு நிமிஷம்.
என்னது?
யார் அவங்க போட்டுருவா தயாவதியா?
ஆ போட்டுங்க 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 போடுங்க.
இது போல அறிவுபூர்வமான உரையாடல் வந்து கலந்துங்க வாங்க.
நான் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை விடிகாலம் வந்து அஞ்சு மணிக்கு வாக்கிங் போயிடுவேன்.
வரமாட்டான்றீங்களா? ஆ ஆ
ஏழு மணிக்கு ரிட்டர்ன் வருவேன். ரிட்டர்ன் வரும்போது இப்பதான் வந்து கறிக்கடை வரிசையா இருக்க, ஒரே நாள சம்பாதிச்சிடறானுங்க.
ஆமா ஆமா, கண்டிப்பா.
ஒரு கடை வச்சு பத்து லட்சம் இன்வெஸ்ட் பண்ணி அதெல்லாம் இப்ப இல்ல.
ஆ ஆ ஆ
அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாளைக்கு காலையிலேருந்து மத்தியானத்துக்குள்ள வந்து சம்பாதிச்சிடறாங்க.
புரியுது புரியுது.
அது வரிசையா ஆடு கட்டி போடுறாங்க. நான் வந்து எங்க ஊர்ல நான் சின்ன வயசுல பார்க்கும்போது ஒரு வெட்டு வெட்டுனா அது கொஞ்ச நேரம் துடிச்சு அது போயிடும்.
போயிடும் போயிடும்.
இப்ப என்ன பண்றான்னா, அது நின்றுட்டேன் ரெண்டு ரெண்டு முறை அது மாதிரி பார்த்தேன். இங்க கட் பண்றான்னு வச்சுக்கோ, இங்க கட் பண்ணா முதுகெலும்பு தொடர் இருக்கு இல்லையா, முதுகெலும்பு தொடர் வரையில் தான் அந்த தொடர் இருந்தா தான் அது வந்து துன்பத்தை அனுபவிக்கும்.
ஆமா. ஆ ஆ
இந்த ஸ்பைனல் கார்டே வந்து ஒரு கைண்ட் ஆஃப் பிரெயின். இந்த ஸ்பைனல் கார்டுடைய எண்டு தான் மெடுல்லா அப்லங்கடா.
அதுக்கு ஆ ஆமா ஆமா
அதாவது முகுல மூளைன்றது ஸ்பைனல் கார்டுடைய எட்ஜு தான் நமக்கு மூளையா இருக்கு.
ஆமா ஆமா
ஸ்பைனல் கார்டு இல்லைன்னா என்ன ஆகும்னா வலியை உணர முடியாது. அதனால இங்க வெட்டினா அது ஒரு ஒரு ரெண்டு நிமிஷத்தை துடிக்கும் துடிக்கும் துடிச்சுட்டு அதோட இறந்துரும். ஆனா அங்க வெட்ட மாட்டேன்றான். பிடிச்சிட்டு காலை நல்லா கட்டி போட்டுறான். காலை நல்லா கட்டி போட்டு சின்ன கத்தியில இப்படி அறுக்கிறான். அறுத்து ஒரு கிண்ணத்துல அதை அப்படியே அழுத்தி பிடிச்சுக்கிறான். அந்த ஆட்டை அரைச்சு பிடிக்கிறான். எதுக்கு சொல்லுங்க?
ரத்தத்தை எடுக்கிறதுக்கா?
ரத்தத்தை சேல்ஸ் பண்றதுக்கு.
சரி சரி.
அது அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கான்.
ம்
அதனுடைய துடிப்பு எப்படி இருக்கும்
வேதனையோட தான் இருக்கும்.
அது சொல்ல முடியுமா? வர்ணிக்க முடியுமா?
சரி விடுங்க, அதுக்கு என்ன பண்றது?
அதை உணர்றீங்களா?
உணர்றது தான் புரியுது.
இப்போ உங்களுக்கு ஒரு தம்பி இருக்கான், கடுமையான வயிற்று வலியில அவஸ்தைப்படுறான்.
ம்
நீங்க என்ன பண்ணுவீங்க?
கஷ்டப்படுவோம், வைத்தியம் பார்ப்போம்.
அந்த வலியை நீங்க ஏத்துக்க முடியுமா?
எடுத்துக்க முடியாதான் நான் அந்த வலி நம்மளுக்குள்ள வரும்ல.
ஆனா பாத்துட்டு இருப்பீங்களா? டாக்டர் கிட்ட கூப்பிடுவீங்களா? துடிப்பை நீங்க நீங்க உங்களுக்கு அந்த வலியை அனுபவிக்க முடியாது. ஆனா மனதுல உங்களுக்கு இரக்கம் வரும்.
சரி. ஆ கண்டிப்பா
கரெக்டா? ஐயோ அது நம்ம தம்பி துடிக்கிறானேன்னு சொல்லிட்டு. பக்கத்து வீட்டுக்காரன் துடிச்சா கொஞ்சம் கம்மியா இருக்கும். அடுத்த தெருவில் இருக்கிறவன் துடிச்சா கொஞ்சம் யோசனை பண்ணுவீங்க. அடுத்த நாட்டில் இருக்கிறவன் துடிச்சா செய்தியா பார்ப்பீங்க. அதுதான் நம்முடைய அந்த அளவுக்கு தான் நம்முடைய அன்பு, அந்த அளவுக்கு தான் போகுது.
புரியுது.
அடுத்த உயிர் துடிக்கும் போது அது துடிச்சா என்ன நமக்கு, அதனால நாமுக்கு நமக்கு பாதிக்குதா?
ம் ம்
அது துடிச்சா துடிச்சிட்டு போகுது, அது துடிச்சிட்டு அது அது தலையெழுத்து.
புரியுது.
கேட்டா அது உணவுப் பொருள் தானே, நமக்காக தானே அது படிக்கப்பட்டிருக்கிறது.
ம் இல்லை, நான் அப்படின்னு சொல்லலை.
எது நாம சாப்பிட்றதுக்காக படைக்கப்பட்டிருக்கிறது.
நான் அதுக்கு அப்படின்னு சொல்ல. அது என்னது, அது உணவு படிநிலையில உணவு, இந்த உணவு தொடர் சங்கிலி இருக்குல்ல, இயற்கையாக வியாபிச்சிருக்கு.
அதனால வந்து அதை சாப்பிட்றோம். ஆமா,
ஆனால் சாப்பிட்றேன்னு சொன்னா அதை விடுங்க, அது பிரச்சனை இல்லை. அப்புறம் இன்னொரு பாயிண்ட்டு, சிறு தெய்வ வழிபாடு கூடாது.
அது அது பாயிண்ட். அந்த பாயிண்ட்டை தாண்டி வேற பாயிண்ட்டுக்கு போக முடியாதா?
இல்ல இல்ல அதை விட்டுருங்க.
என்ன சொல்றாரு? அறிவினான் ஆகுவது உண்டோ பிரிதின் நோய் தன்னோய் போல் போற்றாக்கடை.
ஆ
ஒருத்தனுக்கு அறிவுக்கு தான் கேட்டா, இப்போ இப்ப என்னப்பா உனக்கு நன்சை புன்சை இருக்கா?
ஆ
ஆஹ் இருக்குண்ணா அப்படின்னு சொல்லுவீங்க. அப்பா அம்மா இருக்காங்களா? இருக்காங்க.
இருக்காங்கன்னு சொல்லுவோம்,
சொத்து சுகம் இருக்கா? இருக்கு. வண்டி பைக்கு வசதியெல்லாம் இருக்கா? இருக்கு. வீடு பங்களாலாம் சொந்தமா இருக்கா? இருக்கு. எல்லாத்துக்கும் கேள்வி கேட்டா இருக்கு சொல்லுவான். அறிவு இருக்கான்னு கேட்டு பாருங்க, ஏன் வருது கோபம்?
கோவம் வந்துடும்.
அறிவுன்னா அறிவு இருக்கான்னு சொல்றது கெட்ட வார்த்தையா அது?
கெட்ட வார்த்தை இல்லை, அது ஒரு நல்ல பண்பு. அது சொல்ற சொல்றதை பொறுத்து இருக்கு.
இல்ல இல்ல, அதுல எதனா கெட்ட வார்த்தை இருக்கா?
இல்லை, நல்ல வார்த்தை தான்
அறிவு இருக்கா இல்லையா? இருக்கு இல்லைன்னு சொல்லிட்டு ஆனா கோபம் வருது. சில பேர் அடிச்சிருவான். அது ஏன்?
கண்டிப்பாக.
அது
அது ஏன்னா அது ஒரு இன்சல்ட் மாதிரி ஆகுதுல்ல.
அறிவுன்னா அதுல இரக்கமும் அன்பும் இல்லைன்னா அவன் அறிவு இருந்தும் பிரயோஜனம் இல்லை.
கண்டிப்பா
இரக்கம் இல்லாதவனுடைய அறிவு யாருக்கும் பிரயோஜனப்படாது.
பிரயோஜனப்படாது. கண்டிப்பாக.
அதே மாதிரி பிற உயிரை கொன்று தின்றான்னா அவன் வாழ்க்கைக்கு அவன் வாழ்க்கைக்கு அது பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பற்ற வாழ்க்கை.
ம் ம் ம்
ஏன்னா இந்த பிரபஞ்சத்துல எல்லா உயிரும் வாழ வந்திருக்கு.
கண்டிப்பா.
நான் மனிதன், அது ஆடுலாம் கிடையாது. பிரபஞ்சத்துக்கு பிரபஞ்சத்துக்கு எல்லா எல்லா உயிரும் உயிர் தான்.
அது ஒரு உயிர், அது ஒரு படைப்பு பொருள். ஆமா.
உருவம் தான் வேற.
ம்.
என்னுடைய உருவமும் உணவுப் பொருளாலானது, ஆட்டினுடைய உருவமும் உணவுப் பொருளானது. எனக்கும் பசிக்குது, ஆட்டுக்கும் பசிக்குது.
அதுக்கும் பசி
எனக்கும் தூக்கம் வருது, ஆட்டு மாட்டுக்கும் தூக்கம் வருது.
தூக்கம் வருது,
எனக்கும் கல்யாணம் பண்ணுகின்ற ஒரு இது ஏற்படுது, அதுவும் வாழ்க்கையில அந்த அந்த அன்பத்தை அனுபவிக்குது.
உணர்வு. ஆ,
என்ன பயப்படுது, நான் பக்கத்து வீட்டுக்கார அது பண்ணா நம்ம பயப்படுறோம்.
கண்டிப்பா உணர்வு இருக்கு அதுக்கும்.
எல்லா உணர்ச்சி இருக்கு. ஆனா ஒன்னே ஒண்ணு, அது குறிப்பிட்ட சூழ்நிலைக்கு மேல அது புரிஞ்சிக்காது. வாழ்க்கையில கல் எடுத்தா அது புரிஞ்சிக்கும், அந்த சூழ்நிலை மட்டும் புரிஞ்சுட்டு பயந்து ஓடிடும்.
நம்ம வந்து அதை கட்டுப்படுத்த ஆரம்பிச்சிடறோம். ம் ம்
அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்த ஒரு இது பார்க்க முடியாது.
சரி.
ஆனா நாம வந்து எதிர்காலத்துல சிந்திக்கிற ஒரு மனம் அது மட்டும் இருக்கு, அதுக்கு அதுக்கு அது இல்லை, அவ்வளவுதானே தவிர எல்லா உயிர்ன்றது ஒண்ணுதான்.
ஆறாவது அறிவு நம்மளுக்கு இருக்கு. ம்.
மேல போட்டுக்கிற சட்டைகள் தான் வேற வேற.
ஆமா ஆமா.
அதனால ஒரு உயிரை ஒண்ணு உங்களால படைக்க முடியுமா?
முடியாது.
முடியாது. அப்படி இருக்கும்போது ஒரு உயிரை போக்குறதுக்கு நமக்கு என்ன உரிமை இருக்கு இப்ப இந்த பிரபஞ்சத்துல?
உரிமை இல்லதாங்க. என்ன பண்றது? சரி, இப்ப அது ஒரு உணர்த்த, அது ஒரு பெரிய பிசினஸ் ஆகி போச்சு. அது இயற்கையாவே நம்ம வந்து ஆம்னிவேர், நம்ம ஒரு மாமிச உண்ணி மனிதர்கள். ஸோ அதனால தாவர உண்ணிகள் இருக்கு, மாமிச உண்ணின்னு இருக்கு.
அதனால்தான் வந்து இந்த உலகத்தை இந்த உலகம் எங்க போகுது? அழிவு பாதையில போயிட்டு இருக்கு.
ம் கண்டிப்பா.
கரெக்டா? இன்னைக்கு இந்திய பெருங்கடல் இது சமுத்திரம் உலக ச கடல்ல எல்லா நாட்டுக்காரனும் அணு ஆயுதத்தை தயாரா வச்சுட்டான்.
ம் கண்டிப்பா.
ஏன்? இறுதி கட்டத்துக்கு வந்துடுச்சு. உயிர்களை வந்து படாத பாடுபட்டான், சித்திரவதைகள் பண்றான்.
ம்.
அப்ப இதனுடைய அனுபவ அலைகள் வந்து பிரபஞ்சத்துல நிறைந்திருக்கு. இந்த அனுதாப அலை இயற்கை வந்து ஒரு பரிசு குடிக்கும் போது நீயே அடிச்சுக்கிட்டு சாவிடான்ட்டு
அது என்ன பண்ண தெரியுமா? அதை அழிச்சிட்டு மறுபடியும் மறுபடியும் ஒரு புது உலகத்தை அது உருவாக்கிடும் தன்னால.
அதை ஒண்ணும் தடுக்க முடியாது, அழிவை தடுக்க முடியாது.
நம்ம பூமி பூமி அழிஞ்சு போகாது. பூமியில இருக்கிற மக்கள் தன்னை தன்னை அழிச்சுப்பாங்க.
பூமி அழிஞ்சு போகாது, மனித இனம் வந்து சுருங்கிடும்.
புரியும். கண்டிப்பா
திருப்பி பண்ணா திருப்பி வரும். எப்ப வந்து சக உயிரை தன்னுயிர் போல் பாவித்து எல்லாம் அன்பு செலுத்துறானோ அப்ப அவன் வாழ்வான்.
திருப்பி வரும். கண்டிப்பா
இல்லைன்னா எந்த வாழ் எவனும் வாழ முடியாது.
கண்டிப்பா கண்டிப்பாக.
ஒரு இருநூறு வீட்டுக்கு போய் பேட்டி எடுங்க, எப்பா நீங்க எப்படி இருக்கிறீங்கன்னு.
ம்
அது ஏன்பா கேட்குற, எனக்கு வந்து சுகர் இருக்கு, பிபி இருக்கு, மூட்டு வலி இருக்கு, எங்க வீட்டு வரைக்கும் பைபாஸ் சர்ஜரி பண்ணியிருக்கோம்.
ம் ம்
ஆனா அந்த காலத்துல அப்படி இல்லையே.
ம்
இந்த காலம் வியாதி இல்லாத வீடே இல்லையே.
ஆமா.
நீ இரநூறு வீட்டுல பேட்டி எடுங்கோ, ஒரு வீட்டுல இருக்கிறனாவது எங்க ஃபேமிலியில மெம்பர்ஸ் எல்லாரும் ஹாப்பியா இருக்கிறோம்னு சொல்றானா பாருங்க.
எல்லாருக்கும் கஷ்டம் இருக்கு, கஷ்டம் இருக்க தான் செய்யுது.
காரணம்
அன்பு குறைஞ்சு போச்சு.
அன்பும் இல்லை, இரக்கம் இல்லை, சுயநலம் மட்டும் இருக்கு.
சுயநலம் சுயநலம் வந்து சுயநலம் அதிகமாயிடுச்சு.
இந்த நாக்கு ருசிக்காக எந்த உயிர் என்ன துன்பப்பட்டாலும் அது எனக்கு ஒரு பொருட்டு கிடையாது, நான் அதை அதை மதிக்க மாட்டேன்.
கிடையாது. ம் ம்.
எனக்கு தேவை வந்து நாக்கு ருசிக்கு சாப்பாடு, என் உடம்பு நல்லா வச்சிருக்கணும். ஆனாலும் இன்னொரு உடம்பை கொன்று இந்த வயிறு சுடுகாட்டாக்கி வச்சுப்பேன், அதை பத்தி ஐ Don't bother அப்படின்னு சொல்றதுனால தான் உலகம் இந்த நிலைக்கு ஆயிருக்கு.
கவலை இல்லை. என்ன சாப்பாடு மதியம் சாப்பிட்டீங்களா? இல்லை சாப்பிட்டீங்களா?
நான் சாப்பிட்டேன், நீங்க?
சாப்பிட்டு சாப்பிட்டு.
சரி.
வள்ளலாரு இவங்க இறந்துட்டாரு, ஏன்னா போயிட்டாரு.
வள்ளலார் இறக்கல, அவர் அழியாத உடம்பை பெற்றுக்கிட்டார்.
ஆ
இந்த உடம்ப வந்து ஒளி உடம்ப ஆக்கிக்கிட்டார். இப்பவும் இருக்கார், அவர் எப்பவும் இருப்பார்.
ஆ
எத்தனை கோடி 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 வருடங்கள் ஆனாலும் அவரால் இருப்பார்.
ம்
அது மாதிரிதான் ஒவ்வொரு மனிதனும் இருக்கணும் அப்படின்றதுக்காக வரலாறு சொல்லிட்டு போன ஒரு மார்க்கம் தான் அவர் சொல்ற மார்க்கம்.
சமரச சுத்த சன்மார்க்க சங்கம்.
ஆ very good, very good.
நான் போட்டோ பார்க்குறேன். ம் அவரு வராரு.
ஆ சரி.
எங்க இருக்காரு?
அது இப்ப பெரிய பையன், ஆனா உதயனுக்கு அண்ணன்.
ஆ இது பாத்துருங்க.
இப்போ நீங்க படிச்சீங்க, உங்க அப்பா படிக்க வச்சாரு.
ம்
அப்பா தான் படிக்க வச்சாரா?
ஆ அப்பதான் அப்ப
படிக்க வச்சாரு. அப்பாவுக்கு ஒரு கோல், அவருக்கு ஒரு கோல் இருந்தது, கொள்கை.
ஆமா.
பையன் வந்து நல்லா நல்லா படிச்சு ஒரு நல்ல உத்தியோகத்துக்கு போய் நல்லா பதவி வாங்கி நல்லா பணம் சம்பாதிச்சாங்க. உங்களுடைய கோல் என்ன? ஏன்னா அப்ப அறியாத பருவம்.
ம்
இப்போ உங்களுடைய கோல் என்ன கோல்ல இருக்கு? உங்களுடைய குறிக்கோள்னு இருக்கு இல்லையா? கோல் அப்படின்னா கோல் சொல்றதுன்னு ஒரு அர்த்தம் இருக்கு, இன்னொன்னு குறிக்கோள்னு ஒண்ணு இருக்கு.
குறிக்கோள்.
அர்ஜுனன் பார்த்திருக்கீங்க? அர்ஜுனன் அர்ஜுனன் பார்த்தா என்ன ஞாபகம் வரும்?
ஆமா. மகாபாரத அர்ஜுனனா?
மகாபாரத, ராமாயண அர்ஜுனன் மகாபாரத அர்ஜுன் தான்.
ஆ ஆ
அர்ஜுனனை பார்த்தா என்ன ஞாபகம் வரும்?
அர்ஜுனன் பார்த்தா வில்லு ஞாபகம் வரும்.
ஆ very good. தெரியாது அவங்களுக்கு.
ஆ
வில்லு வேற, வில்லு கூட என்ன இருக்கும்?
ஆமா
ஆமா சொல்ல தெரிஞ்சதை சொல்லலாம்.
ஆமா சரி, அம்புதான் என்ன.
அம்பு வில்லு அம்பு எய்துறதுன்னா குறிக்கோளை போய் அடையிறது.
ஆ
உன்னுடைய குறிக்கோள் டெஸ்டினேஷன்.
ம்
உங்களுடைய டெஸ்டினேஷன் என்ன? ஒரு கொள்கை இருக்கும் இல்லையா?
ஆமா கண்டிப்பா.
கொள்கை இல்லாம வாழக்கூடாது, ஒரு குறிக்கோளோட வாழணும். என்ன குறிக்கோள் உங்களுக்கு?
ம்
உங்களுக்கு தெரிஞ்ச சொல்லு, கேஷுவலா, கற்பனை எல்லாம் பண்ணக்கூடாது, கேஷுவலா.
இப்போதைக்கு நானு இல்ல கேஷுவலா தான் சொல்றேன். இப்போ வந்து மாரி லாங் டேர்ம் கோல்னா எதுவும் கிடையாது.
லாஸ்ட்ல இப்போ அடுத்தடுத்த குறிக்கோள், அடுத்த வருஷம் கல் மாதிரி வச்சோம் உங்களுக்கு.
ஆ இல்ல இல்ல இன்னும் ஆகல. அதான் அடுத்த குறிக்கோள் கல்யாணம் தான்.
ஆ நீங்க முதல்ல ம் ம் ஆன்னு சொல்லிட்டு அப்புறம் இல்லை இல்லைங்க, கல்யாணம் ஆகலையா?
கல்யாணமா எனக்கா? இல்லையே, ஆகலையே. இல்ல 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 கல்யாணம் ஆச்சான்னு கேட்டீங்க. கல்யாணம் ஆகல.
அவன் மாதிரி தானா?
ஆமா அவனுக்கு கல்யாணம் ஆகல, நான் ஆகல உனக்கு.
சரி சரி. லட்சியம்
இவனுக்கு கல்யாணம் ஆகலையா? டேய் சொல்லல வீட்டுக்கு இன்னும்.
உனக்கு சொல்லாம கூட இருப்பானா?
ஏன்னா இன்னும் வீட்டுக்கு சொல்லியா?
சரி, அவனுக்கு அந்த லட்சியம் இல்லை, அது வந்து வேற ஒருத்தருடைய கண்ட்ரோல் இருக்கு. சரி, அதை விட்டுருங்க. உம் உங்களுடைய லட்சியம் என்ன?
என்னுடைய லட்சியம்.
ஏன்னா நான் அவன்கிட்ட கேட்டு பார்த்துட்டேன் அவன்கிட்ட கேட்டு பார்த்துட்டேன். எனக்கு தெரிஞ்சு ஒரு டிவியில ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு டிவியில ஒரு பேட்டி எடுக்கிறான்.
ம் ம்
எது கேட்கறான்னா, அவர் புதுசா கட்சி ஆரம்பிக்கிறான். அதை பார்த்துட்டு ஒரு பத்திரிகையாளர் வர்றார்.
ம்
வந்து, சார் வந்து இது பண்ணிருக்கீங்க, ஒரு கொடியை பார்க்கறான்.
ம் ம்
கொடி பார்த்தா வித்தியாசமா இருக்கு. அந்த கொடி
ம் டாடா பண்றை. ஆ
கொடி வித்தியாசமா இருக்கு. அவன் பார்த்து அதிர்ச்சி ஆயிடுறான் பத்திரிகையாளர்.
ம்
என்ன சார் நீங்க இந்த மாதிரி கொடி வச்சிருக்கீங்க, ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்க புதுசாங்க. ஏன்னா எல்லாரும் பிளாக்கு ஒயிட்டு, நடுவுல ஒரு பிளாக் கோடு, அப்புறம் ஓரத்துல கோடு, இதே மாதிரி கருப்பு சிவப்பு பச்சையை போட்டுக்கிறாங்க. நான் ஒரு புது கட்சி ஒரு வித்தியாசமா ஆரம்பிச்சாதானே நிறைய பேர் கட்சி விரும்புவாங்க. இப்ப நீங்க கேக்குறீங்க இல்லையா, அதனால அது நானும் ரொம்ப நாளா கொடி நம்ம கட்சி ஆரம்பிக்க போறோம், ஒரு புதுசா ஒரு கொடி இது பண்ணணும்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிட்டே இருந்தேன்.
ம்
ஒரு நாள் என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனேன்.
ம்
அவன் பங்களாவை ஃபுல்லா செவுத்தெல்லாம் சுரண்டி புதுசா பெயிண்ட் அடிச்சிருந்தான்.
ம்
இந்த கான்ட்ராக்டர் பெயிண்ட்டை விட்டுருந்தான். அவன் அவசர கொடுக்க நிறைய பெயிண்ட் வச்சிருந்தான். அது எடுத்து போறவன் அப்பப்ப அதை ஊத்தி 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 சிந்தி போயிருந்தேன், ஃபுல்லா சிந்தி போயிருந்தேன். நான் பார்த்தேன், அட இதே நல்லா இருக்கே, இதே ஒரு கொடியா வச்சுக்கலாமே அப்படின்ட்டு அதை அப்படியே போட்டு எடுத்து அப்படியே கொடியா வச்சுட்டேன்ட்டான்.
ம்
அதை அப்படியே வச்சு அந்த கீழே ஊத்தி போயிருக்குல்ல, அந்த பெயிண்ட்டுக்கெல்லாம் சிந்தி போயிருக்குல்ல தரையில எடுக்க எடுக்க, அது வந்து அப்படியே நல்லா இருக்கு.
ம் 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 ம்
அது பார்த்தா நல்லா இருந்து நம்ம கட்சி கொடியை ஒரு ஒரு கேள்வியா கேட்கறான்.
இது உண்மையா நடந்ததா இல்ல சும்மா சொல்றதா?
சொல்லிட்டே வந்தான், சொல்லிட்டே வர்றான்.
இது உண்மையா நடந்ததா இல்ல சும்மா சொன்னாங்களா?
இது நீங்க கேளுங்க, அப்புறம் பாத்துக்கணும்.
சரி.
எல்லாம் பேட்டியெல்லாம் எடுத்துட்டு கடைசியில, சார் நான் ரொம்ப சந்தோஷம் உங்களுடைய இது பார்த்து நான் வெளியில போய் என் பத்திரிகையில போட்டுருவேன். ஆனா கடைசியில ஒரு கேள்வி நான் மறந்துட்டேன் சார், நான் ஆரம்பத்திலே கேட்டிருக்கணும், அதை மறந்துட்டேன் சார்.
ம்
நீங்க ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்க, என்ன லட்சியத்தோட சார் ஆரம்பிச்சீங்க? கட்சி ஆரம்பி என்ன லட்சியம் அப்படின்னு கேட்டான். அவன் வந்து அப்படின்னா அதோட நிறுத்திட்டான். அப்புறம் கொஞ்ச நேரம் மௌனம். மறுபடியும் அதான் அதான் அப்படின்னா சொல்லுங்க சார், அதான் அதான் அதாவது சொல்லுங்க.
ஆ
அப்புறம் மௌனம் மறுபடியும் ஆ அப்படி மறுபடியும் வாயை தரதா முடியல. சாரி சார், உங்க மனுஷன் புண்படுத்த புண்படுத்த மாட்டேன்.
ம்
ஏன் அவனுக்கு எந்த லட்சியம் இல்லாம ஆரம்பிச்சிட்டான்.
ம்
அவனுக்கு தேவை பணம் தான் லட்சியம், அதை வெளியில சொல்லலாமா?
சொல்ல முடியாது.
ஆக லட்சியம் இல்லாம வண்டி ஓடுது.
நம்ம கமலஹாசன் மாதிரி.
நான் அது அவன் அது அவன் பிரச்சனை, உங்க பிரச்சனை என்னன்னா நான் இப்ப கேட்க போறேன், என்ன லட்சியத்துல நீங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்க?
இல்ல
எனக்கு வந்து பாத்தீங்கன்னா
யோசனை பண்ண, அதையே யோசனை பண்றீங்க.
யோசனை எனக்கு என்ன சொல்றேன்னு
நீ
இப்போ
தெரியலையே.
யோசிக்கிறதால ஏய்
பசியத்தான் சாப்பிட்றீங்களா?
ஆ
நீ இவ்வளோ நாள் யோசிச்சல, நீ இவ்வளோ நாள் யோசிச்சல, அதுதான் அந்த கதை சொன்னாங்க.
யோசனை பண்ணாதான் பசி எடுக்குமா?
நீ யோசிக்க
ஒரு லைஃப்ல ஒரு இப்போ ஒரு ட்ரெயின்ல ஏறுறீங்க, இது எங்க டெஸ்டினேஷன் பார்த்து தானே ஏறுவீங்க.
கண்டிப்பா.
டெஸ்டினேஷன் இல்லாத வண்டியில எப்படி ஏற முடியும்?
ம்.
என்ன லட்சியத்தோட நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க?
நான் நான் ஒரு சின்ன இப்ப வீடு, என் வீட்டுக்கு பாத்தீங்கன்னா நான் மூணாவது பையன்.
நான் அதை கேட்கல, உங்க லட்சியம்.
அதான் சொல்றேன், லட்சியம் அதான் சொல்றேன் பாருங்க.
நீங்க எத்தனை பையன் எத்தனாவது பையன் அது எனக்கு தேவையில்லை.
மூணாவது பையன் நானு.
உங்களுடைய லட்சியம் என்னன்னு கேக்குறேன்.
அதான் சொல்றேன் பாருங்க.
ஆ,
வீட்டுக்கு நான் மூணாவது பையன்.
உங்க அண்ணனு கல்யாணம் பண்ண போறீங்களா?
எங்க அண்ணனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, எங்க அக்காவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
சரி சரி.
வீட்டோட எந்த கஷ்டமும் வந்து எனக்கு தெரியாது.
ஆ ஆ
நான் வீட்டோட சந்தோஷமான பக்கத்தை மட்டுமே பார்த்து வாழ்ந்துட்டேன்.
சரி
அதனால குறிக்கோளை வந்து குறிக்கோளை நிர்ணயிச்சுக்கிற அளவுக்கு எனக்கு எந்த கஷ்டமும் வரல.
ஓ
ஜாலியா இருக்கணும், அப்படியே போகணும், வேலைக்கு போகணும், சாப்பிடணும், சம்பாதிக்கணும் அப்படின்னே வாழ்ந்துட்டேன்.
சரி. ஆ, அதான் இதுதான் லட்சியம் சொல்றேன். சாப்பிடணும், சம்பாதிக்கணும், அப்புறம்
சம்பாதிக்கணும். அடுத்தது பாத்தீங்கன்னா இப்ப யூடியூப் சேனல் ஆரம்பிக்கணும், ஒரு ஃபேமஸான ஆளா வரணும்.
சரி இந்த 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 மாதிரி ஒரு லட்சியத்துல ஒரு வண்டியில போறீங்க, இந்த மாதிரி லட்சியத்தை கொண்ட ஒரு வண்டியில போறீங்க நீங்க அந்த லைஃப்ல.
ம்.
இந்த வண்டி எங்க போய் விடும் கடைசியில?
கடைசியில எங்க போய் விட மரணம் தான்.
ஆ, கை
மரணம் அதை பத்தி கேக்குறீங்களா?
ஏன் வாழ வந்துக்கிறீங்களா, சாவு வந்துருக்குமா நம்ம?
நம்ம வாழதான் வந்திருக்கோம்.
சரி, ஏன் செத்து போறோம்?
That is our destination. நம்ம கடை இல்ல
பாவி செத்துறான்.
என்னப்பா அது? இதுதான் ஒரு லட்சியமா?
இல்ல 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 நான் என்னன்னா இதை வந்து பாக்கெட்ல மடிச்சு வைக்கலான்னு போன பார்த்தேன். இப்படி பிச்சுட்டு.
உதவாது, அது பக்கம் வரணும்.
ஆஹா இல்ல இல்ல இருங்க,
இப்ப இதுல இருந்தே ஒரு லட்சியம் தெரியுது.
இதை வந்து இப்படி மடிச்சு வச்சா வச்சுங்களேன் வைக்க முடியாது.
அப்படி பண்ணலாமா?
அதனால தான் இப்படி இப்படி உடைச்சு இப்படி வச்சுக்கிறேன்னு பாக்குறேன்.
அப்படி பண்ணலாமா? கோயில்ல பிரசாதம் திருநீர் குத்தா எங்க வைப்பீங்க?
நெத்தில தான் வைக்கணும்.
இங்க வைக்க கூடாது. இடுப்பு கீழே ஒரு ஆன்மீக கருத்து இடுப்புக்குள்ள இறக்கூடாது, இப்படி மடிக்க கூடாது.
ம் பாக்கெட்ல கொள்ளல. நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வச்சு பார்த்துட்டேன்.
மடியெல்லாம் அது வச்சுட்டு போய் அடுத்த முறை பெரிய பாக்கெட் வரும்போது போட்டு அப்ப எடுத்துன்னு போகணும். மடிச்சுலாம் வைக்கக்கூடாது.
கையில எத்தனை வேண்டியது முட்டிச்சா அடா பாவி
அது உபயோகப்படாதுன்றதுக்கு இப்பவே அர்த்தம்.
இங்க வைக்கலாம்ல
இடுப்பு கீழே வைக்கக்கூடாது. அதை எப்படி வைப்பீங்க?
என்ன
திருநீர் எங்க வைப்பீங்க? திருநீர் எங்க வைப்பீங்க?
நெத்தியில
இங்க வைப்பீங்களா?
வைக்க கூடாது.
காலில் தொடங்கல திருநீர்.
அதான்
இது என்ன புக்கு? அது திருநீரை விட மேன்மையான புத்தகமாச்சே.
இங்க வைக்க முடியல, இப்படி மடிச்சு வைக்க கூடாது. அதெல்லாம் தான் சரி பிச்சுட்டு இப்படி மடிச்சு வைக்கலான்னு பார்த்தேன்.
நான் வந்து கண்டிப்பா பேசிடுவேன்.
புரியுது எனக்கு,
நான் தப்பா பேசினா அது குரங்கையில பூ மேல குத்தனா ஆகும்.
புரியுது. அது பிச்சு பிச்சுக்கு பார்க்கணும்.
அதான் சொல்றேன், தப்பா நினைச்சுக்காத.
இல்ல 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 சொல்லுங்க,
கரெக்டா? இது அடி, இந்த அடி வந்து அப்படியே இருக்கணும் மனசுல.
ஞாபகம் இருக்கணும்.
தப்பா தப்பா சொல்ல, திருந்தணும், அது திருந்தணும்.
சரி கண்டிப்பா.
ரைட்டு. என்ன லட்சியம் சொல்லுங்க?
அதான் சொல்லிட்டானே ஜாலியா இருக்கணும்.
இருடா, நீ பேசாம உன்னை உன்னை எத்தனை முறை
என்ன வா.
ஏய், அவர் கேட்டா கேக்குது.
கேட்டேன் நீ சொல்லல. நீங்க சொல்லுங்க, உன் ஃப்ரெண்டு சொல்றாரு கேக்குறாங்க.
என்னோட லட்சியம் வந்து
ஏன்னா அடுத்த முறை வரமாட்டாப்ல
ஏன் நான் வர மாட்டேன், ஏன் நான் வரேன் கண்டிப்பா.
வந்து அனுப்பன்ட்டு.
நீங்க இல்ல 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 நீங்க வேற.
சரி சரி சரி, என்ன லட்சியம்?
இப்படி ஒரு ஒரு விஷயத்த சொல்றது மூலமா தெரிஞ்சுக்கிறது மூலமா வச்சுங்களேன், நம்மளை நம்மளே திருத்திக்கலாம், நம்மளோட எண்ண ஓட்டங்களை மாத்திக்கலாம், நம்ம திருத்திக்கலாம்.
சரி சரி, ஆ வெரி குட், வெரி சரி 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 விடு.
இது வந்து கான்சியஸா பண்ணல.
லட்சியம் லட்சியம் வந்து கிளியரா சொல்லல, அந்த கட்சிக்காரன் சொன்ன மாதிரி.
ஆமா, லட்சியம் ஜாலியா இருக்கணும். அடுத்தது அடுத்து என்ன, கல்யாணம் பண்ணணும், இன்னும் ஒரு நல்ல வேலைக்கு போகணும், நல்ல காசு சம்பாதிக்கணும்.
சரி சரி, ம்
ஆ இந்த மீன் டைம்ல வந்து நிறைய புக்ஸ் படிக்கணும்.
ம் ம்
அதுக்கப்புறம் ஒரு யூடியூப் சேனல் ஒன்று ஆரம்பிக்கணும். யூடியூப் சேனல் டீச்சிங் டீச் பண்றதுக்காகவோ, இப்போ இது போல நீங்க ஒரு விஷயத்தை தெரிஞ்ச விஷயத்த வந்து மற்றவங்க சொல்லணும்னு நினைக்கிறீங்கல்ல.
யூடியூப் சேனல் ஆரம்பிச்சா அது யாருக்கு நன்மை? ம்
இப்போ நிறைய பேர் அறியாமையில இருக்காங்க நிறைய விஷயத்த பத்தி.
ம்
இப்போ நானே பார்த்தீங்கன்னா பன்னெண்டாவது படிக்கிற வரைக்கும் பன்னெண்டாவது வரைக்கும் சாமின்னா சாமின்னு கையெழுத்து கீழே வந்து கும்பிடுவேன், பட்டை விடுவேன், எல்லாம் எல்லாம் பண்ணுவேன்.
ம் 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 ம்
ஆ கடவுள் தான் அல்டிமேட் கோல் அப்படின்னு நினைச்சேன்.
ம்
ஆனா நான் காலேஜ் சேர்ந்த ஒரு ரெண்டு வருஷமா அப்படிதான் இருந்தேன்.
ஆ
அதுக்கப்புறம் சில விஷயங்களை யோசிக்க ஆரம்பிச்சேன்.
தனியா தனியா ரூம் போட்டு.
தனியா யோசிச்சேன், ரூம் போட்டுன்னு
சரி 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 சரி.
யோசிச்சேன், இந்த விஷயங்கள் ஏன் அப்படி இருக்கு, இதெல்லாம் ஏன் அப்படி நடக்குது, இதுக்கெல்லாம் என்ன காரணம், இந்த சோசியல் ஸ்ட்ரக்சர் இதெல்லாம் யோசிக்க ஆரம்பிச்சேன்.
ஆ ஆ ஆ இவன் கூட அதிகமாக தொடர்பு வச்சுக்கிட்டியா?
இவன் கூடியா இவனுக்கு எனக்கு இந்த தொடர்பும் கிடையாது.
ஆ
ஏன் ஒன்னா தான் இருப்போம் காலேஜ் எல்லாம்.
சரி சரி சரி
அது வேற வாழ்க்கை, காலேஜ் வாழ்க்கை இதெல்லாம் வேற.
சரி
இது நான் இந்த மாதிரி தொழில் லைட்டா திங்க் பண்ணுவேன்.
சரி, அதெல்லாம் விட்டுடு. ஏன்னா நான் எதிர்பார்த்த பதில் கிடைக்கல.
அதனால
இப்போ நான் வேற ஒரு ரூட்ல போறேன்.
அது
நீ நீங்க பிறப்புன்னு என்ன? What is meant by birth?
But
Why you took birth?
Ah time ஆயிடுச்சுமா.
Why you took birth?
கண்டிப்பா நம்மளுக்கு ஏதோ ஒரு பர்பஸ் இருக்கு. ஏன் பிறந்தேன்னு தெரியலையே,
எதுக்கு பிறந்தீங்க, எப்படி பிறந்தீங்கன்னு தெரியாதா உங்களுக்கு?
எதுக்கு பிறந்தேன், எனக்கு
ஏன் பிறந்தீங்க, எப்படி பிறந்தீங்க? Have you planned, pre planned before your birth?
இல்ல,
Have you pre planned? Are you expected?
No இல்ல.
அப்புறம் எதுக்கு வந்துச்சு, எப்படி வந்துச்சு? நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணாம எப்படி வந்து இந்த கிரியேஷன் நடந்தது?
ம் எங்க அப்பா அம்மா அக்செப்ட் பண்ணிட்டாங்க.
இது வந்து மிஷின்.
ஆ
இது அப்பா அம்மாலாம் கிடையாது. இப்ப அவனுக்கு அப்பா யாரு?
நீங்க தான்.
இந்த உடம்பா? இந்த உடம்பு, அந்த உடம்புக்கு இந்த உடம்பு அப்பா. அந்த ஜீவனுக்கு இந்த ஜீவன் அப்பா ஆக முடியாது.
அந்த உடம்புக்கு இந்த உடம்பு அப்பா. எப்படின்னா, இது ஃபுட் சாப்பிட்றீங்க, என்னது ஃபுட்டு சாப்பிட்றீங்க, இது ஒரு மெஷின்.
உணவு. ம்.
இதுல வந்து நூற்றுக்கணக்கான ஷிப்கார்ட் இருக்கு.
ம்.
ஒரு ஷிப்கார்ட்ல ஆயிரக்கணக்கான ஃபேக்டரி, ஒரு ஃபேக்டரியில நூற்றுக்கணக்கான மிஷின். அதுலேயும் மிஞ்சது தான் இந்த பாடி மிஷின். இந்த பாடி மிஷின் நீங்க பசி, இந்த பாடிக்கு பசி எடுக்குது, ஃபீட் பண்றீங்க.
ம்.
அது ஃபீட் பண்ண அந்த சத்தம்சம் குடல் இழுத்துக்குது, உங்களை கேட்கல, ஆட்டோமேட்டிக்கா இதெல்லாம் நடக்குது. இப்ப இதையும் துடிச்சிட்டு இருக்குல்ல, உதயம் இதையும் துடிச்சிட்டு இருக்குல்ல, யாரை கேட்டு துடிக்குது?
ஆமா. பாட்டில் தெரியுது.
எழுபத்தி ரெண்டு முறை துடிக்குது ஒரு நிமிஷத்துக்கு. உன் நுரையீரல் சுவாசிக்குதா? ஒரு நாளைக்கு எத்தனை முறை சுருங்கி விரியுது?
நீ நுரையீரலா? எத்தனை முறைடா?
ஒரு நாளைக்கு
பண்ணி ஒரு ஒரு செகண்ட் எத்தனை
உங்க நுரையீரல் தானே.
ஆமா.
அப்ப இதுல இருக்கிற பார்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு சொந்தமானது தானே.
ஆமா.
அது என்ன வேலை செய்ய உங்களுக்கு தெரியாதா?
தெரியலையே.
இருபத்தோராயிரத்தி அறுநூறு முறை சுவாசிக்குது ஒரு நாளைக்கு.
ஒரு நாளைக்கா?
ட்ரிப்ஸ் இருபத்தோராயிரத்தி அறுநூறு முறை.
இருபத்தொன்னு.
இது சித்தர்கள்லாம் குறிச்சிருக்காங்க.
ம்.
அதுக்கு எப்போ thanks சொல்லியிருக்கீங்களா?
நன்றி சொன்னதில்லை இது வரைக்கும்.
உங்களுக்காக தான் துடிக்குது சுயிக்குது. இதே வந்து ஒரு நிமிஷம் எழுபத்தி ரெண்டு முறை ஒரு பத்து செகண்ட் இடையில ரெஸ்ட் எடுத்தோம்னா நம்ம என்ன ஆகும்?
க்ளோஸ் ஆயிடுவோம்.
நம்ம எவரெஸ்ட்ல போயிடுவோம்.
ம்.
எவரெஸ்ட்ல இருப்போம். என்னது எவரெஸ்ட்?
எவரெஸ்டா?
ஏன் இவ்வளவு லேட்டா புரிஞ்சுக்கிறீங்க?
புரியுது புரியுது புரியுது.
ஒரு வாரத்துல எவரெஸ்ட், அது ரெஸ்ட் எடுத்தோம்னா நம்ம எவரெஸ்ட்ல எடுக்கணும்.
ஆ. ம்.
பத்து பத்து செகண்டு அது thanks சொல்லியிருக்கோமா?
ம். இல்ல.
கிட்னி கிட்னில என்ன இருக்கு? என்ன டைப் ஆஃப் அணுக்கள் இருக்கு? செல்ஸ். நம்ம உடம்புல இருநூறு வகையான டைப் ஆஃப் செல்ஸ் இருக்கு.
கிட்னிலையா? ஆ. கிட்னில என்ன தெரியலையே.
என்ன டைப் ஆஃப் செல்ஸ் கிட்னில இருக்கிற செல்? அது பேர் நெஃப்ரான்கள்.
நெப்ரான்ஸா?
ஒரு நெஃப்ரான் ஒரு கிட்னில பத்து லட்சம் நெஃப்ரான்கள் இருக்கு.
ம்.
ரெண்டு கிட்னில இருபது லட்சம் நெஃப்ரான். ஒரு நெஃப்ரானை படிச்சா ஒரு சோறுல, ஒரு பானை சோறில வெந்து போச்சான்னு எல்லாத்தையும் பார்ப்பாங்களா?
ஆ. ஒரு சோறு பார்த்து பார்ப்போம்.
ஒரு சோறு பதம். ஒரு நெஃப்ரானை பத்தி படிக்கிறதுக்கு எம்எஸ் படிக்கணும் மூணு வருஷம்.
ம்.
ஒரு நெஃப்ரானை பத்தி எல்லாமே அதனுடைய எல்லாமே ஃபங்க்ஷன். ஒரு நெஃப்ரான் பண்ற வேலை வந்து ஆயிரம் ஆர்ஓ வாட்டர் கூட பண்ணாது.
ம். ம்.
ஆர்ஓ வாட்டர்ல உப்பு தண்ணியை விட்டா அது டோட்டலா கண்ண மூடி எல்லா மினரலும் சொத்துரும், டோட்டலா எடுத்துரும்.
ஆமா.
தேவை இருக்கிறது, அதுல தேவை இருக்கிறது நிறைய இருக்கு, அது அதுக்கு தெரியாது, மொத்தம் செத்துரும்.
ம்.
ஆனா நெஃப்ரான் அப்படி கிடையாது.
தேவை இருக்கிறது மட்டும் தான் எடுக்கும்.
நம்ம உடம்புல மினரல்ஸோ வைட்டமின்ஸோ பத்தாது வந்துச்சன்னா குடலுக்கு வந்து அதிகமாக அது சுரப்பிக்கும். சப்போஸ் எக்ஸஸா வருது, நீங்க உங்க வீட்டுல அகத்திக்கீரையே நிறைய சாப்பிட்றீங்க, நிறைய இருக்கு, அதுல குறிப்பிட்ட மினரல்ஸோ விட்டமின்ஸோ அதிகமாக இருந்துச்சுன்னா அதுவும் பாதிக்கும். அது ரிட்டர்ன் வெளியில அனுப்பிச்சிடும். பத்தலைன்னா யூரோ யூரின்ல அதை பங்கு போட்டு ஃபில்டர் பண்ணி அதை வந்து திருப்பி ரீசைக்கிளுக்கு அனுப்பிச்சிடும். இவ்வளவு வேலையை அது பண்ணுது. இது தெரியுமா?
ம். ஆமா.
இது தெரியுமா?
ம்.
தெரியுமா?
ஆ
நீ என்ன நெஃப்ரான்னா என்ன செல்லுன்னா தெரியல, நீங்க இப்ப இது எப்படி தெரியும்? நான் சொன்ன பிறகு தெரியுமா?
நீ சொன்னதுதான் தெரியும், ஒரு ஃப்ளோல தெரியும்.
ஃப்ளோவில் வர ஃப்ளோவில் மிஸ் பண்ணுறாருண்ணா.
நான் சொன்ன பிறகு தெரியுமா?
நீ சொன்ன முன்னாடியே தெரியும்.
நான் இதான் கலெக்ட் பண்ணேன், எனக்கு இன்ட்ரெஸ்ட் இந்த உடம்புல என்னென்ன வேலை பார்க்குதுன்னு தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு.
ஆ புரியுது புரியுது.
நாம ஒன்றும் ஸ்டெத்தஸ்கோப் வச்சு வைத்தியம் பார்க்க போகல, ஆனால் நம்ம உடம்புல நம்ம தெரிஞ்சுக்கணுமே.
ம் ம்
ஓகேவா?
ஆமா
அப்போ இந்த பாடி மிஷின் நீங்கள் ஃபீட் பண்ணீங்கன்னா பிளட்டாக மாறும், என்னென்னவோ மாறும். அதில் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து ஸ்பெர்ம் செல்லாக மாறும்.
ஆமா
உணவு தான், உணவு அந்த மாதிரி மாறிடும். அந்த ஸ்பெர்ம் செல்லு தாயினுடைய கருமுட்டில இருந்து இன்னொரு பாடியை கொடுக்கும்.
ம்
ஆக இந்த பாடி இன்னொரு பாடி கொடுத்து, இதில் நீங்க எப்படி வந்தீங்கன்னு கேட்குறேன்.
நானும் அப்படித்தான் ஒரு ஸ்பெர்ம்ல இருந்து ஸ்பெர்ம் ஒரு அணுமுட்டையில் போய் சேர்ந்து தான் வந்தேன்.
இப்போ இந்த பாடி நான் இப்போ கிள்றேன், பாடிக்கு நோவுதா உங்களுக்கு நோவுதா?
ஆ பாடிக்கு தான் வலிக்குது, நான் அதை ஃபீல் பண்றேன்.
பாடிக்கு தான் வலிக்குதா உங்களுக்கு வலி? உங்களுக்கு வலிக்குதா பாடிக்கு வலிக்குதா?
எனக்கு தான் வலிக்குது.
இப்போ லட்டு கொடுக்குறேன், நாக்குக்கு சுவையா இருக்கா உங்களுக்கு சுவையா இருக்கா?
ரெண்டும் ஒண்ணு தானே.
அது எப்படி ரெண்டு? அப்போ நாக்குக்கு சுவையா இருக்குன்னா பணத்துக்கு வச்சா நான் இனிக்கணுமே.
பணம் செத்து போச்சு இல்ல, அதில் தான் ஆன்மா இல்லையே,
பணத்துக்கும் நாக்கு இருக்குல்ல, அப்பதான் சத்த ஒருத்தன் இருக்கான், அவன் நாக்கில் வச்சு நாக்குக்கு இனிக்குதுன்னா அவன் நாக்குக்கு இனிக்கணும் இல்லையா?
அதில் தான் உயிர் இல்லையே. ம்
அப்ப நாக்குக்கு இனிக்குதா வேற யாருக்கு இனிக்குது?
ஐ மீன் நாக்கு இனிக்குது. நாக்கு இனிக்கிறத வந்து அந்த நம்ம பிரெயின் செல் வந்து ஃபீல் பண்ணோம்ல.
நாக்கு வந்து ஒரு மீடியா, அது ஒரு மீடியா வயா.
ஆமா.
இப்ப எங்க ஊருக்குன்னா வளர்புறம்னு போட்டா போகாது, வயா அரக்கோணம்னு போட்டா தான் போய் சேரும். இல்லை பின்கோடு போடணும்.
ம்
அது வந்து இது வந்து ஒரு கடத்தி, ஒரு செய்தியை வந்து அதை டிரான்ஸ்ஃபர் பண்ணுது, கொடுக்குது.
ம் கடந்தது. ம்
அப்ப இந்த லட்டு சுவைக்கிறது யாரு?
நான் தான்.
நீ யாரு? இந்த உடம்புல நீங்க யாரு?
ரிஷிகேஷன்
நான்றது இந்த உடம்பு இல்லை, இந்த ஆன்மா அப்படின்னு சொல்லி இந்த ஆன்மீகத்துல பாத்துறேனே.
ஆன்மா தெரியுமா?
ஆ இல்லையே,
ஆன்மா பாத்துக்கிறீங்களா? அது பார்க்காத விட அந்த வார்த்தை யூஸ் பண்ணக்கூடாது. நீங்க யார்?
நான் யாரா இருக்கும்?
ரிஷிகேஷன்
நான்.
நீங்க யாருன்னு தெரியாம நீங்க லட்சியத்தை வச்சுன்னா அது எப்படி சரியா இருக்கும்? முதல்ல நான் யாருன்னு தெரிஞ்சுக்கணுமா இல்லையா?
ஆமா
நீங்க யார்? இந்த உடம்பு இது வந்து பிசிக்கல் பாடி.
ஆமா
உங்க அப்பா அம்மா வந்து ஒரு பிசிக்கல் மெஷின் பாடி. அது இந்த அது இதுல வந்து இது ஒரு ப்ராடக்ட் தான், இது ஒரு ப்ராடக்ட்.
ஆமா
இதுல அவஸ்தைப்படுறானே அது யாருன்னு கேக்குறேன். இப்போ எத்தனை பேர் சாப்பாடு கஷ்டம் இல்லாம இருக்காங்க.
இதோ இங்கே வச்சுட்டாங்களா? இங்கே சாப்பிட்ற ஹாலுக்கு வரீங்க. இவங்க ரெண்டு பேர் தானே இருக்காங்க, கொஞ்சம் அமைதியா பேசுங்களேன்.
சரி சரி,
பத்து பேர் கேக்குது.
கேட்கட்டும், அது நல்லது தான். உனக்கு கேட்காம இருந்தா சரி, நீ பஞ்சு வச்சுக்கோ,
எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு பாரு.
அவன் சாப்பிட்டுவாமா காலையிலே சாப்பிடுவான்.
ஆ
உனக்கு தேவையில்லை பஞ்சு வச்சுக்கோ. மற்றவங்களுக்கு கேட்கறவங்க இது மட்டும் அவங்க என்கிட்ட வந்து சொன்னா நான் பேசிக்கிறேன்.
ஆளே சாப்பிடலாம், அவ்வளவுதான்.
வாங்கப்பா,
சரி, அவ்வளோதானா?
அவ்வளவுதான்.
ஒன்றும் இப்போ கரெக்டாக நீ நான் யாருன்ற கேள்விக்கு அர்த்தமே.
எனக்கே தெரியல, நான் யாருன்னே எனக்கு தெரியல.
அப்போ நான் யாருன்னு தெரியாமே வாழ்ந்துட்டு இருக்கோம்.
இப்ப நான் யாருன்னு தெரிஞ்சுக்கணும் என்ன பண்றது?
ஆ,
இப்ப நான் யாருன்னு தெரிஞ்சுக்கணும் என்ன பண்றது? அது சொல்லுங்க.
சாப்பிட வேணாம்.
அதுதான் கேள்வி. யாருன்னு தெரியாம என்ன பண்ண போறீங்க? யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண போறது? Right, okay. இப்ப யாருன்னு தெரியாம வாழ்ந்தப்போ அப்ப இப்ப என்ன பண்ண போறீங்க?
தெரியலையே.
என்ன என்ன ஆஃப் பண்ணாத, இது ஒரு ரெக்கார்டு வேற போடு.
இல்ல.
நானும் யூடியூப்ல வந்துருவேனோ?